ஏன்னா நீங்கள் புரியுறீங்களா இல்லையா, ஒரு தடவை புரிய வைக்கிறது சாதாரண வேலை இல்லை. அப்போது இது வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னியுடைய ஜிஹாத் என்ன? கல்வி, அதை பரப்புறது, அதற்காக உழைப்பது, அதற்காக நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. இப்போ 4 வருஷம் நீ படிக்கிறதுக்கே செலவு பண்ணு, இதுவும் நீ வெற்றியாளன் தான். ஒருத்தனுக்கும் நீ சொல்லலை, பிரச்சனையே கிடையாது. நமக்கு ரிசல்ட்டே தேவை கிடையாது. அல்லாவுக்காக சின்சியராக உன்னுடைய தூய்மையான உள்ளத்தில் நீ அல்லாவுக்காக நேரத்தை ஒதுக்கிட்டு என் வாழ்க்கையில் இதுக்கான நேரம் இது போதும். பொருளாதாரத்தை நீ எவ்வளோ திரட்டினாலும் ஓடிட்டே இருக்கலாம், புரியுதா? இன்னும் பெருசு பெருசு வீடு வாங்கலாம், இன்னும் வெரைட்டியான கார்ஸ் வாங்கலாம், இன்னும் வெரைட்டியான ட்ரெஸ்ஸு வாங்கலாம், இன்னும் வெரைட்டியான லைஃப் வந்து, அதாவது நம்முடைய இந்த லைஃபுடைய ஸ்டாண்டர்ட் வந்து இன்னும் மேலே மேலே கொண்டு போகலாம். ஆனால் அதனால் உனக்கு ஒன்றுமே கிடைக்க போகிறது. டப்புன்னு என்னைக்கு வேணாலும் மவுத்து வரும். அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவர்களுக்கு அல்லாவிடம் மிக உயர்ந்த பதவிகளும் மன்னிப்பும் பேரருளும் இருக்கின்றன. மேலும் அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனாகவும் அருள் இரக்கம் உடையவனாகவும் இருக்கின்றான். இத்தகையோருக்கு என்னது மகத்தான கூலி. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இவங்களுக்கு தான் பதவி. ஏன்னா ரசூல்லா சொல்கிறாங்க, ரசூல்லா வந்து சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க, யாருடைய ஈமான் சிறந்ததுங்க? ரசூல்லா சஹாபாக்கள் சொல்கிறாங்க மலக்குகளுடைய அப்படின்னு. அப்போ ரசூல்லா சொல்றாங்க, அவங்க தான் டைரெக்டாக அல்லாவுடைய ஆட்சியை பார்க்குறாங்க, அவங்க நம்பாமல் இருக்கிறதுக்கு என்ன வந்துச்சுங்கிற. அப்போ மறுபடியும் கேட்குறாங்க, யாருடைய ஈமான் சிறந்ததுங்க? ரசூல்லா சொல்கிறாங்க, நபிமார்கள் உங்களுடையது அப்படிங்கிறாங்க. ரசூல்லா சொல்கிறாங்க, என்கிட்ட டெய்லி ஜிப்ரீல் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாரு, நான் நம்புறதுல என்ன சிறப்பு இருக்குங்கிறாங்க. அப்போ கடைசியாக இன்னொரு மறுபடியும் கேட்குறாங்க, யாருடைய ஈமான் சிறந்தது அப்படிங்க. அப்போ சஹாபாக்கள் நாங்களா அப்படிங்க, அப்படியே ஒரு பணிவா நாங்கள் தானே அது அப்படிங்க. அவர் சொல்கிறாங்க, நீங்கள் தான் என்னையும் பார்க்குறீங்களே, என்ன பார்க்காம ஈமான் கொள்றதுக்கு உங்களுக்கு ஈமான் கொள்ளாமல் இருக்கிறதுக்கு என்ன வந்துச்சு அப்படிங்க. அப்போ இவங்களே சொல்கிறாங்க, எல்லாரையும் கழிச்சு விட்டீங்க, அப்போ யாரு தான் சிறந்தது, நீங்கள் தான் சொல்லுங்க அல்லாவுடைய தூதரங்க. அப்புறம் ரசூலா சொல்கிறாங்க, ஒரு கூட்டம் பின்னாடி வரும், என்னை பார்த்துருக்க மாட்டாங்க, வெறும் 2 புக், ஒரு 2 அட்டைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு குரானை வந்து வச்சிருப்பாங்க, அதை பார்த்து நம்பிக்கை கொள்வாங்க. அவங்களுடைய ஈமான் உங்கள் எல்லாருடைய ஈமானோட சிறந்ததுங்க. சொல்கிறத இப்போ நம்ம வேலை செய்கிறோம், இதுக்காக நம்ம உட்காடுறோம், டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். நம்மளை வந்து தட்டி கொடுக்கறதுக்கு ரசூல்லா இல்லை, புரியுதா? ஒரு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சஹாபி வந்து ஒரு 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 ஏழைக்கு வந்து அந்த ஒரு சம்பவம் நடக்கும். உதாரணத்துக்கு ஒரு சஹாபி ஒரு ரசூல்லால சபையில் ஒருத்தர் வருவார், அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு பசியாக இருக்குது அப்படிம்பார். உடனே என்ன பண்ணுவாங்க, யாராவது இவங்களை கூப்பிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படின்னு ரசூல்லா சொல்லுவாங்க. ஒரு சஹாபி என்ன பண்ணுவாங்க, கூப்பிட்டு போவார். நேராக வீட்டுக்கு போனால் என்ன சுச்சுவேஷனு, வீட்லேயே சாப்பாடு இல்லை, குழந்தைங்களுக்கு மட்டும் ஒரு ரொட்டி வந்து 2 ரொட்டி இருக்குது, எதுவுமே இல்லைங்கிறேன். இப்போ இவர் என்ன பண்ணிட்டார், அல்லாஹ்வுடைய ரசூல் அனுப்பி வச்ச விருந்தாளி, இப்போ நான் என்ன பண்ண முடியும், இப்போ நான் வந்து இது பண்ண முடியாது, குழந்தைகளை வந்து ஏதாவது அப்படி இப்படி விளையாட்டுக்கு அமிச்சு அவங்கள தூங்க வச்சிரு அதுக்கப்புறம் நம்ம வந்து இவங்களை சாப்பிட வச்சு அனுப்பிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்கள விளையாட்டு காமிச்சிட்டு அப்புறம் நைட் ஆயிடுது, அப்படியே தூங்க வச்சிடுறாங்க. தட்டில் கொண்டாந்து ரொட்டி வைக்கிறாங்க. வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு விருந்தாளியை சொல்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்கிறாரு. ரொட்டி இவருக்கு இல்லை, இவர் சாப்பிடுங்கிறார். இவர் டக்குன்ட்டு போயிட்டு ஒய்ஃப்ட்ட ஐடியா பண்ணுறாரு, என்ன பண்ணு, விளக்கு வந்து அப்படி சரி பண்ணுற மாதிரி பண்ணு, டப்புன்னு ஊதி அணைச்சிரு, இப்போ இருட்டு, நம்ம தட்டை வச்சுக்கிட்டு சும்மா அப்படி இப்படி தேய்ச்சி தேய்ச்சி கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி ஆக்ட் கொடுக்கலாம், அவர் சாப்பிட்டுட்டு விருந்தாளி போயிடட்டும் அப்படின்னு. இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்ற மாதிரி ஆக்ட் கொடுத்துட்டு இது பண்ணுறாங்க. கடைசியாக அந்த விருந்தாளி சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிடுறாரு. இது வந்து அல்லாஹ் வந்து ரசூல்லாவுக்கு வந்து சொல்லி கொடுத்தாரு. அந்த நைட்டே வந்து சொல்லிட்டு அந்த சஹாபி வந்து கூப்பிடுறாரு. கூப்பிட்டு நேற்று நைட்டு என்ன பண்ணீங்க நீங்கள் அப்படின்றாரு. இல்லை, இந்த மாதிரி விருந்தாளி போகணும், சாப்பாடு இல்லை, இப்படிலாம் நடந்துச்சு. அவர் சொன்னார், அல்லாஹ் வந்து இதை பார்த்து சிரிச்சான், ரொம்ப சந்தோஷப்பட்டான் உங்களை பார்த்து அப்படின்னு. இப்போ இவர் செஞ்ச வேலைக்கு அடுத்த நாள் ரிசல்ட் ரிவார்டு கிடச்சிருச்சா? ரசூல்லா பாராட்டினாங்களா? அப்ப நமக்கு யார் இருக்கா ஆறுது? நமக்கு மிரட்டுறதுக்கு ஆள் இருக்கு. என்னடா பண்ற, எங்கடா இறங்கி வச்சிருக்கிற, ஏன் எங்களுக்கெல்லாம் இந்த சப்ஜெக்ட் தெரியாதா, நாங்கெல்லாம் ஏன் பேசாமல் இருக்கோம், நாங்கெல்லாம் புத்திசாலித்தனமாக இருக்கோம். உங்கள் புத்திசாலித்தனத்தை கொண்டு போய் குப்பை கூடையில் போடுங்க. என்ன இது வாழ்க்கை. அல்லாஹ் தான் சொல்கிறான், அல்லாவிடம் மிக உயர்ந்த பதவி, அல்லாவிடம் கூலி, இதுதான் நம்முடைய இலக்கா இருக்கணும். இது கேட்கறதுக்கு ஈஸி, ஆனால் செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டம். ஒரு புக்கு நீ பெரட்டி அந்த புக்கிலிருந்து ஒரு எசன்ஸ் எடுத்துக்காட்டு. புத்தகங்கள் தான் நமக்கு வந்து அறிவை கொடுக்கும். புத்தகம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம இப்போ நம்ம எடுத்து போடுறோம், இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இதோட நிற்க மாட்டாங்க. இப்போ நம்ம போடுறோம் அவ்வளோதானே குரானு, இல்லை, அதுக்கு மேலே அவங்க புக் வாங்குவாங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு வசனத்துக்கும் நம்ம ஃபுல் விளக்கம் முடிச்சிட்டோமா? இல்லை, நீ வந்து தஃஹீமுல் குரான் வாங்கினீங்கன்னா அதுல ஒரு விளக்கம் இருக்கும், ததப்புருல் குரான் வாங்கினீங்கன்னா அதில் ஒரு விளக்கம் இருக்கும், ஃபீசிலாயில் குரான் வாங்கினீங்கன்னா அது ஒரு விளக்கம் இருக்கும். இது ஒரு உலகம், இதுலயே உள்ள.